இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நல்ல ஒரு பாடல், ஆண்டவருடைய பராமரிப்பினை உணர்கின்ற பாடல். எஸ்ஐஆர் நூலிலிருந்து பாட்டு இந்த பாட்டு எடுக்கப்பட்டிருக்கும். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு என்ன கஷ்டம் வரட்டும் தைரியமா இரு. என்னுடைய அன்பு பாசமெல்லாம் உங்ககிட்ட இருக்கும், தைரியமா இரு என்று அவனுடைய வார்த்தை. அன்னை குழந்தையை அணைக்க மறப்பாலோ, சின்ன துன்பமும் நெருங்க விடுவாளோ. அன்னை உன்னை மறந்தாலும் உன்னை நானோ மறவேனே. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி தான் இன்னைக்கு. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஒரு தலைவன், உங்களுடைய போதகர் நானு, என்னையே பெயல் செபூல்னு சொல்றானுங்க. பேய்களின் தலைவன் என்னைக்கு எனக்கே பட்டம் சொல்றானுங்க. உங்களை விடுவாருங்களா? உங்களுக்கு அந்த அவப்பேரை சொல்லுவாருங்க. இருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்கள். உடலை கொல்பவருக்காக அஞ்ச வேண்டாம். உடலை கொல்பவருக்கு அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை கொல்பவருக்கு அஞ்சுங்கள். சரிங்களா? ஒருவன் சதவருடைய வார்த்தை இல்லையா, திருத்தூர் பணியில போற ரோ ரோமர்ல, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் அவருக்கு என்ன பயன்? பாருங்க, ஆன்மாவை கொல்பவருக்கே அஞ்சுங்கள், உடலை கொல்பவருக்கு அஞ்சாதீங்க. என்றால் அது அழியக்கூடியது. ஆனா ஆன்மா அழிவில்லாதது. அந்த அழிவில்லாத ஆன்மா ஆண்டவர்கிட்ட போய் சேரணும். எனவே உள் மனசாட்சிக்கு ஆன்மாவை கேட்டு நீங்க வாழுங்க என்று இயேசு சொல்றாரு பாருங்க. எனவே நீங்க என்ன பண்ணாதீங்க, யாருக்குமே அஞ்ச வேண்டாம், பயப்படாதீங்க. கடவுளுடைய சித்தம் இல்லாமல் இந்த உலகம் எதுவுமே நடக்காது.
புரியுதுங்களா? கடவுளோட விருப்பம் இல்லாம இந்த உலகத்தை எதுவும் நடக்காதீங்க. தைரியமா இரு. உன்னை ஆக்கவும் அழிக்கவும் ஆண்டவருக்கு மட்டுமே உரிமை உண்டு. எனவே தைரியமா இரு, யாருக்கும் பயப்படாதே. அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. அவனுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். காசுக்கு ரெண்டு சிட்டுக்குருவி விற்குது பாத்தீங்களா? சாதாரண சிட்டுக்குருவி. அந்த குருவி கூட கடவுளோட விருப்பம் இல்லாம ஒரு கூட கீழே விழாது. ஆண்டவர் அதை விருப்ப அதை வந்து விரும்பணும். நீ இறக்கவோ வாழவோ அவரோட விருப்பம் அது. எனவே இந்த மனுஷனுக்காக நீங்க பயந்து வாழாதீர்கள், ஆண்டவருக்கு பயந்து வாழுங்கள் என்று இந்த வாசகம் சொல்லுகிறது. அதான் ஆண்டவர் அழைச்சிருக்காரு. நம்ம யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் நம்மை அழைத்தது. சில பேர் நம்ம என்ன பண்றோம், இந்த உலக காரியங்களுக்காக நம்ம என்ன பண்றோம், இடம் கொடுத்து இந்த உலக காரியங்களுக்காக கடவுள் நம்ம விட்டுறோம். அது உண்மைதான். அது ஒரு கதை ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. ரெண்டு பேர் கோயிலுக்கு போறாங்க. ஃபாதர்கிட்ட போயிட்டு, ஃபாதர் ஃபாதர் நாங்க ஏதாவது கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க ஃபாதர், நீங்க ஏதாச்சும் நீங்க கேளுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபாதர் என்ன பண்றாங்க, இல்லப்பா எல்லாம் இருக்குது, நம்ம கோயில் எல்லாம் இருக்குதுப்பா, என்ன குறை எல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை, ஒண்ணு வேணாம் போப்பா. இல்ல ஃபாதர் இல்ல ஃபாதர், நீங்க ஏதாவது கேளுங்க ஃபாதர், நீங்க நாங்க செய்யணும், நாங்க ஏதோ ஏதாவது செய்யணும்னு எங்க மனசு எங்களுக்கு சொல்லுங்க, கோயிலுக்கு ஏதாவது செய்யணும், நீங்க ஏதாச்சும் நீங்க சொல்லுங்க ஃபாதர் அப்படின்னு ரெண்டு பேர் வற்புறுத்தி கேட்கறாங்க. அப்ப பங்கு ஃபாதர் என்ன பண்றாரு, சரி இவ்வளவு விரும்பி கேட்கறீங்க, நம்ம எனக்கு ஒரு நாள் ஒரு ஆசை, ஒரு பெரிய மர சிலுவை செஞ்சு நமது ஆலய வளாகத்தில் வைக்கணும், ரெண்டு பக்கம் வைக்கணும்னு எனக்கு ஆசை எனக்கு, ரெண்டு சிலுவை, உங்களால் முடிந்தால் ஒரு மரத்தை வெட்டி ரெண்டு சிலுவை செஞ்சு கொடுக்குறீங்களா நீங்க, அது உங்களால் முடிஞ்சா செய்யுங்க என்று தன்னுடைய ஆசை என்ன பண்றாரு குருவானவர் அவங்க கூட சொல்றாரு. ரெண்டு பேருக்கு மகிழ்ச்சி, பரவாயில்ல ஃபாதர் கேட்டார் சந்தோஷம் அப்படின்ட்டு வாடா போலாம். என்ன பண்ணாங்க, பக்கத்து காட்டுல போயிட்டு நல்லா நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான மரமா வெட்டி நம்ம சிலுவை செஞ்சுட்டு வரோம் வா என்று என்ன பண்றாங்க போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க பார்க்க, இது நேர மரம் நேரம் ஆகணும் இல்லையா, நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக நேரம் இருக்கணும், நல்லா மரத்தை தேடி பிடிச்சி நல்லா ஸ்ட்ராங் மரம், நல்லா உயரமான மரம் வச்சு என்ன பண்றாங்க, அழகா மரத்தை என்ன பண்ணாங்க வெட்டி அது அழகா நல்லா தோல் நல்லா செத்தி அழகா நல்லா பல பல நல்லா அழகாக்கி அதை வெட்டி குறுக்க சிலுவை மாதிரி செஞ்சு என்ன பண்றாங்க, அதை கோயிலுக்கு இழுத்துட்டு வராங்க. வெயிட் பச்சை மரம் வெயிட் தான் இருக்கும் இல்லையா, பச்சை மரம் வெயிட் இருக்கும்ல, இருந்தாலும் என்ன பண்றாங்க கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் பல்ல கடிச்சு இழுத்துட்டு வராங்க ரெண்டு பேரும்.
ஒருத்தன் என்ன பண்றான், ரொம்ப வெயிட்டா இருக்குது, சரி கொஞ்சம் கழிச்சுக்குவோம் அப்ப என்ன பண்றான், சிலுவனோட சிலுவனுடைய அடி பாகத்தை கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு விட்டுக்கிறான். நான் இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க, வெயிட்லாம் பரவாயில்ல, தர தரன்னு இழுத்துனாலும் போய் நம்ம போய் கோயிலுக்கு போய் சேர்ந்துருவோம். அப்படின்னா என்ன பண்றான், இழுத்துன்னு எப்படியோ பல்ல கடிச்சு இழுத்துன்னு மூச்சு பிடிக்கிறதுன்னு போறான் மாட்டு. இன்னொருத்தன் என்ன பண்றான், இன்னும் கொஞ்சம் தூரம் போறான், இன்னொன்னு வெயிட்டா இருக்குது, என்னடா இவ்வளவு வெயிட் ஆகுது, சரி இன்னும் கொஞ்சம் கழிச்சிருவான், இன்னும் கொஞ்சம் கழிச்சிடான். இப்படி அவன் அவன் தன்னுடைய உடல் வலிமை குறையுது, அவனுடைய வெயிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் கழிச்சு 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 போறான். போற வழியில ஒரு பெரிய பள்ளம் தென்படுகிறது. பாக்குறாங்க, என்ன பண்றது? அந்த வெட்டாம சிலுவை இருக்குமா இல்லையா, அவன் என்ன பண்ணான், அந்த சிலுவைய அந்த பள்ளத்தை குறுக்க போட்டான். அப்படி போட்டு நான் சிலுவை மரத்துல நடந்தான்னு போயிட்டு மத்த சிலுவை இழுத்துன்னு போயிட்டான். இந்த வெட்டி விட்ட மரம் அவன் வந்தான், பார்க்கறான் பெரிய பள்ளம், சிலுவை பார்க்கறான் பத்தல, அதை கழிச்சு விட்டான் துண்டு துண்டா. அவன் அங்கேயே தங்கி விட்டான். சிலுவைக்காக கஷ்டப்பட்ட இல்லையா, ஆண்டவருக்காக அவன் கஷ்டப்பட்டான். இந்த உலக காரியத்தை அவன் தியாகம் செய்தான், உலக மகிழ்ச்சியை விட்டான். கடவுளுக்காக அவன் என்ன பண்ணான், சிலுவையை கொண்டு போனான். அவன் ஈஸியா கடந்து போயிட்டான். சகோதரர்களே, அந்த சிலுவை அவனை அந்த பாலத்தை கடக்க பயன்பட்டது. அதே போல நாம் ஆண்டவருக்கு மட்டுமே அஞ்சி வாழ்ந்தால் ஆண்டவருடைய திருச்சிலுவையானது, அவருடைய திருக்கரமானது இந்த உலகத்தை விட்டு நல்லபடியா கடந்து நம்ம விண்ணுலகம் சேர நமக்கு பயன்படும். சொல்றேன் இல்லையா, ஆன்மாவை கொல்லுபவருக்கே அஞ்சுங்கள். ஏனென்றால் குருவிங்களை பாருங்க, கடல் இருக்கும்லாம் எதுவும் செய்ய அது எதுவும் அழியாது. இன்னும் பாருங்க, உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. நினைச்சுக்காத நீ, எனக்கு மொட்டை முடி கொட்டிடுச்சு. நான் ஒண்ணு சொல்றது, ஆண்டு ஆண்டு வார்த்தை பாருங்க, உங்கள் தலைமுடி கூட எண்ணப்பட்டிருக்கிறது. ஆண்டோடைய விருப்பம் இல்லாமல் ஒரு முடி கூட கீழே விடாது. ஏன் இந்த அளவுக்கு மத்தேயு ஆண்டோடைய அருளை பற்றி ஆழமா சொல்றாருன்னா, ஆண்டவருடைய விருப்பமே இந்த உலகிலே நிறைவே. எனவே இவனுக்கெல்லாம் பயந்துராது, இந்த உலக இன்பத்துக்கு அடிமையாயிடாத, ஆன்மாவுடைய வாழ்வை அழிச்சிடாத. ஒருவன் இந்த உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை அழிச்சிட்டான்னா ஒன்னும் புண்ணியம் கிடையாது, ஒன்னும் புண்ணியம் கிடையாது. ஆண்டவர் அது என்ன பண்ணலாம், இந்த உலகத்துக்கு அழைச்சிருக்கிறார். இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். அற்புதமான ஒரு அழைப்பு, அற்புதமான அழைப்பு. எஸ்ஐ அவர் என்ன பண்றாரு, அழைக்கின்ற காட்சி வருது பாருங்க.
அவர் என்ன பண்றாரு? நான் பாவப்பட்ட மனுஷனாச்சே, போய் பேசுற வாய், புரளி பேசுற வாய், ஆண்டவரே என்னை போய் நீங்க கூப்பிடுறீங்களேப்பா. எசையோட எசையோட தாழ்ச்சி. சாதாரண மனுஷன் ஏன் நானு, சாதாரண மனுஷன், பாவப்பட்ட மனுஷன். என் வாய் நல்லா மட்டும் பேசுமா, பொய்யும் பேசும், புரட்டு பேசும், எல்லாரையும் புரளி பேசும் கிடப்ப. என் நாக்கு தூய்மையில்ல நாக்கு ஆண்டவரே, என்னையா நீங்க அழைக்கிறீங்க என்று அவர் என்ன தன்னை தாழ்த்திக்கிறார். என்னை வேணாம், என்னை விட்டுருங்க. அதற்கு ஆண்டவருடைய அருளை பாருங்க. பலிபீடத்திலிருந்து ஒரு கெருபீம் செராபீம் என்ன பண்றாரு? ஒரு நெருப்பு துண்டை கொண்டு வருகிறார். வந்து என்ன பண்றாரு? தன்னுடைய உதடுகளை தொட்டார். உன் குற்றங்கள் பழி எல்லாம் என்ன பண்ணுது? உன்னை விட்டு அகன்று போனது. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இப்ப சொல்ல பாருங்க, அப்போ நான் யாரை அனுப்புவேன் என்னுடைய என்னுடைய பணிக்காக? அப்படி வார்த்தை, என்னை அனுப்புங்க ஆண்டவரே, என்னை அனுப்புங்க, நான் உங்களுக்கு பணி செய்யறேன். இந்த எசாயாவுடைய வார்த்தையை இன்னைக்கு நாம சொல்லுவோமா? சிந்திச்சு பாருங்க, நாம சொல்லுவோமா இன்னைக்கு? இன்னைக்கு அந்த உலக காரியங்கள் எவ்வளவு மூழ்கி கிடக்கிறோம். ஒரு என்ன சொல்றது, இன்றைக்கு நற்செய்தி பணி என்பது மிகவும் அரிதாகிவிட்டது. முன்னெல்லாம் அப்பப்ப நற்செய்தி கூட்டங்கள் நடக்கும், இப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இப்பெல்லாம் இந்த இந்த போனு, இந்த மாதிரி இந்த இந்த நவநாகரிக உலகத்துல ஆண்டவரை அறிவிப்ப அறிவிப்பது ரொம்ப அரிதாகிவிட்டது, ரொம்ப அரிதாகிவிடுச்சு. இன்றைக்கு ஆண்டவர் இதே கேள்வியை நம்ம கிட்ட கேட்டா எத்தனை பேர் நான் இருக்கிற ஆண்டவரை, நான் வரேன், உங்க பணிக்கு நான் வரேன் என்று எஸ்ஐயா அப்பா எத்தனை பேர் சொல்லுவோம்? நம்ம யோசிச்சு பார்ப்போம், யோசிச்சு பாருங்க. அவர் நீங்க திருப்பாட்டுல பாருங்க பார்ப்போம், ஆண்டவர் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறார். இந்த உலகத்தை ஆட்சி செய்யும் மிக பெரும் சக்தி, மிக இந்த பிரபஞ்சத்தையே படைத்து பராமரித்துக்கும் மாபெரும் பரமன் இல்லையா? அவர் மாட்சியை ஆடையாக அணிந்திருக்கிறார், வல்லமையை அவ்வளோ பெரிய சக்தியை கொண்டிருக்க அந்த ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிறார், நான் யாரையா அனுப்புவேன், நான் யாரை அனுப்புவேன் என் பணிக்கு? எஸ்ஐயா கை தூக்குறார், ஆண்டவரே நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். பவுல் சொல்லுவார், நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நற்செய்தி அறிவிக்கின்ற பணி என் மேல் சுமத்தப்பட்ட கடமையா இருக்குதுன்னு சொல்லி பவுல் சொல்லுவார். அதே பவுல் சொல்லுவார், உனக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தி அறிவிப்பதிலேயே நீ கரு கண்ணும் கருத்துமாருன்னு சொல்லுவார். எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெங்கெல்லாம் ஆண்டவரை பவுல் அறிவிப்பார் பாருங்க. ஒரு முறை எம்மாவுக்கு எல்லாரும் சொல்லி திருப்ப சொல்றாங்க, தப்பு இல்லை. ஒரு முறை என்ன பண்ணுவாரு, பவுலடிகளார் ஏத்தன்ஸ் நகருக்கு போவார். அங்க நிறைய மாடங்கள், மாடம் சின்ன சின்ன இடமா இருக்கும். அங்க மாடத்துல சாமி சிலைகள்லாம் வச்சிருக்கோம். அப்போ அவர் கேட்பாரு, இது என்ன சாமி இது? ஒரு பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சாமி வச்சுக்கோமே, காத்து வச்சுக்கோ, காத்துக்கு சாமி இது, இதுனா சூரியன் சந்திரன் ஏதாவது வச்சுக்கோமே, உதாரணத்தை வச்சுக்கோமே. இப்படியே சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு மாடம் காலியா இருக்குது. அப்போ பவுல் கேட்கிறாரு, எப்ப இது என்ன இந்த மாடம் காலியா வச்சிருக்கீங்க, இது என்ன? அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த சாமியெல்லாம் இல்லாமல் வேறு ஏதாவது பெயர் தெரியாத சாமி ஒண்ணு இருந்துச்சுன்னா, எங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு சாமி இருப்பாங்கல்ல, அப்படி இருந்தால் அந்த சாமிக்கு தான் அந்த காலி மாடன்னு சொல்லுவாரு. உடனே ஐயா பவுலடிகளார் உடனே உக்காரு உக்காரு உக்காரு, அந்த பெயர் தெரியாத கடவுளைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன், அவர்தான் என்னுடைய இயேசு ஆண்டவர்னு இயேசு எங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் அறிவித்து எத்தனை உத்தமமான பவுல் இயேசுன்னு பார்ப்போம். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அஹ் பவுல் என்ன பண்ணுவாரு, ரோமைக்கு நம்ம தண்ட தண்டனை பட்டு ரோமைக்கு நாடு கடத்தப்படுவார். அப்ப வழியில கப்பல் சிதை கப்பல் உடஞ்சி போயிடும். எல்லாம் மால்தாங்கிற தீவுல போய் கரையேறுவாங்க. அங்க பல குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க. இவரும் போவாரு. அங்க குளிர் காயும் போது அந்த நெருப்பு அந்த வேற சுழில இருந்து ஒரு பாம்பு வந்து கை பவுலை கடிச்சிடும். பவுல் அச்சி கை உதிருவார், பாம்பு ஓடி போயிடும், இவருக்கு ஒன்றும் ஆகாது. இதை அந்த அங்க வாழ் அந்த மால்தா தீவுல வாழும் மக்கள் பார்ப்பாங்க, பாம்பு கடிச்சு இவர் ஒன்றும் ஆகலையே, இவரு தான் கடவுள் சொல்லிட்டு அவரை எல்லாம் வணங்க ஆரம்பிப்பாங்க. பவுல் சொல்லுவார், எம்மா நான் கடவுள் கிடையாது, கடவுள் யார் தெரியுமா, ஆண்டவர் இயேசு. அங்க உட்காந்து ஆண்டவர் அறிவிப்பார். எப்படி பாருங்க நற்செய்தி பணி எப்படி பாருங்க. இதை போல நாம செய்வோமா? ஆண்டவர் இங்க பாருங்க, எஸ்ஐ அழைத்த எஸ்ஐயாவை அழைத்த அதே ஆண்டவர் இன்னைக்கு என்கிட்ட கேட்கிறாரு, உங்ககிட்ட கேட்கிறாரு, உங்ககிட்ட எல்லாரும் கேட்க கேட்கிறாரு, நான் யாரை அனுப்புவேன் பணிக்கு? எனக்கு அஞ்சி அந்த பணி யார் செய்வா? மத்தேயு சொல்ற இல்லையா, கடவுளுக்கு அஞ்சுங்கள், ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருக்கு மட்டுமே அஞ்சி இந்த உலக காரியங்களுக்கு அடிமையாகாமல் ஆண்டவருடைய பணியை யார் செய்வா? பவுலை போல கையை தூக்க நம்ம தயாரா? ஆண்டவரே என்னை அனுப்புங்க, எசப்பா என்னை அனுப்புங்க, தூய ஆவியான இறைவா என்னை அனுப்புங்க, நான் போய் சொல்றேன் உங்களுடைய வார்த்தையை என்று நாம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க தயாரா? சிந்தித்து பார்ப்போம். திரும்பவும் சொல்கிறேன், ஆண்டவருக்கு அஞ்சுவோம், இந்த உலக உலக காரியத்துக்கு அஞ்ச வேண்டாம். இந்த உலகத்துக்கு அஞ்சாமல் ஆண்டவருக்கு அஞ்சி பணி செய்ய நாம் தயாரா? சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நன்றி.